குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
Kanni Rasi Palan மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில், தன வருவாய், குடும்ப உறவுகள் மற்றும் கல்வி சார்ந்த விஷயங்களில் சாதகமான நாள். முந்தைய காலத்திலிருந்து பண வருவாயில் இருந்த தடைகள் குறையும். எதிர்பாராத முன்னேற்றங்கள் கிடைக்கும். உடன்பிறந்தவர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். புனித தலங்களுக்கு சென்று வரக்கூடிய சூழல் உருவாகும். குழந்தைகளின் கல்வி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆதரவு நிறைந்த நாளாக இருக்கும். ஒன்று. தன வருவாயில் இருந்த தடைகள் குறையும். முந்தைய காலத்தில் ஏற்பட்டிருந்த பணத்தடைகள் நீங்கும். வருமானம் அதிகரிக்கும் சூழல் உருவாகும். நடப்பில் இருக்கும் கடன் சுமைகளை குறைக்கும் வழிகள் கிடைக்கும். தொழில் செய்ய நினைப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இரண்டு. எதிர்பாராத முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். முந்தைய காலத்தில் இழந்த ஒரு வாய்ப்பு மீண்டும் கிடைக்கலாம். தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு புதிய முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஒரு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு உண்டு. மூன்று. வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையிலும் கவனம் தேவை. கணக்கில் இல்லாமல் பெரிய பொறுப்புகளை ஏற்க வேண்டாம். தீர்மானங்களை எடுக்கும் முன் முழுமையாக பரிசீலிக்கவும். நீங்கள் செய்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறினால் அது பிரச்சனையாக மாறலாம். நான்கு. உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சகோதரர்கள் அல்லது குடும்ப உறவினர்கள் உங்கள் பக்கம் இருப்பார்கள். குடும்ப பிரச்சனைகளில் நல்ல தீர்வு காணலாம். உறவினர்கள் மூலம் தொழில் உத்தியோகத்தில் உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கையில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கும் சூழல் உருவாகலாம். ஐந்து. புனித தலம் சென்று வருவதற்கான சூழல் ஏற்படும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். ஒரு முக்கிய புனித தலத்திற்கு செல்லும் வாய்ப்பு உருவாகும். வழிபாடு, பரிகாரங்கள் செய்வதால் மனதில் அமைதி ஏற்படும். பொதுவாக மனதளவில் நிம்மதியான நாளாக இருக்கும். ஆறு. குழந்தைகளின் கல்வி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வி தொடர்பாக ஒரு முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய சூழல் வரும். புதிய படிப்பு அல்லது மேலதிக பயிற்சிகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய சில சிந்தனைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. நட்சத்திர பலன்கள்.
உத்திரம், தடைகள் குறையும். அஸ்தம், சிந்தித்து செயல்படவும். சித்திரை, சிந்தனைகள் மேம்படும். இன்று செய்ய வேண்டியவை. பண வருமானத்தை பற்றிய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்க தயார் இருங்கள். உறவினர்களின் ஆதரவால் உங்கள் வேலைகளை மென்மையாகச் செய்யலாம். தொழில், வியாபாரம் மற்றும் புதிய முதலீடுகளுக்கான ஆராய்ச்சிகளை செய்யுங்கள். புனித தலங்கள் சென்று மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. வாக்குறுதிகள் அளிக்கும்போது கவனமாக இருங்கள். உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகள் இருந்தால் கவனிக்காமல் விடாதீர்கள். அதிருப்தியாக சிந்திக்க வேண்டாம். நல்ல மாற்றங்கள் விரைவில் வரும். நேரம் வீணாகச் செல்பவற்றில் அதிகம் ஈடுபட வேண்டாம்.